Start camera.
Rolling sir.
Action.
Hi friends, நம்ம இன்னைக்கு பொன்னியின் செல்வனில் அடுத்த அத்தியாயத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த அத்தியாயம் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, அதாவது போன அத்தியாயத்தில் இந்த மாதிரி ஊமை ராணி அங்கே ஒரு அரண்மனையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி சுந்தர சோழரை பார்த்தோன்னே அவங்களுக்கு பழைய ஞாபகம்லாம் வந்துடுச்சு. அது ஒன்று. அப்புறம் வந்து ப பார்த்தீங்கன்னா இப்போது இப்போ வந்து அனிருத்தர், அதுக்கப்புறம் குந்தவை, பூங்குழலி, ஆழ்வார்க்கடியான் எல்லாரும் அவரோட அரண்மனையில் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் சக்கரவர்த்தியை பார்க்குறதுக்கு சின்ன பழுவேட்டரையர் வராரு. சின்ன பழுவேட்டரையர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, சக்கரவர்த்தி வந்து இந்த மாதிரி அனிருத்தர், அதாவது முதன் மந்திரி அனிருத்தரை பார்க்குறதுக்கு நிறைய பேர் வராங்க. அப்படி அனிருத்தரை பார்க்க வரேன்னு சொல்லிட்டு யார் யாரெல்லாமோ வராங்க, அரண்மனைக்குள்ளே கண்டவங்களும் வராங்க. அது எப்படி நான் வந்து தடுத்து நிறுத்த முடியும்? எப்படி அவரை பார்க்க வரோன்னு சொல்லிட்டு யாரெல்லாமோ வராங்க. அது வந்து சக்கரவர்த்தியோட பாதுகாப்புக்கு நான் வந்து தடுத்து நிறுத்தினா அது என்னமோ தப்பாக நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி யார் ம மந்திரவாதின்னு ஒருத்தன் வரான் பழுவேட்டரையரோட அரண்மனைக்கு, அடிக்கடி ஒருத்தன் வந்துக்கிட்டு இருக்கான். கேட்டால் அது வந்து அது யாரை பார்க்க வரான் அப்படின்னு பார்த்தா அது இளைய பிராட்டியை பார்க்க வரதா வந்து சொன்னான். இதுக்கப்புறம் நான் வந்து என்ன செய்ய முடியும்? உண்மையே என்னால் செய்யவே முடியல. அதுக்கப்புறம் இந்த இது வந்து முதன் மந்திரி ஒரு விஷயத்தெல்லாம் ரொம்ப வேறு மாதிரி பண்ணுறாரு. ஒழுக்கத்துக்கு ரொம்ப பெயர் போன ஆள் யாருன்னு கேட்டால் சோழ நாட்டில் வந்து முதன் மந்திரின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் வந்து அவரே அதுக்கு எதிர்மாற எதிர்மாறாக நிறைய விஷயத்த வந்து பண்ணுறாரு. கோடிக்கரையிலேருந்து ஒரு பெண்ணை வ பலவந்தமாக வந்து பிடிச்சிட்டு வர சொல்லியிருக்காரு. அங்கேருந்து வந்து பல்லக்கில் கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காரு. அதுவும் அதுவும் இல்லாமல் எங்கள் எங்களோட பல்லக்கு, எங்களோட மூணு மூடு பல்லக்கில் தான் அந்த பெண்ணை வந்து கூட்டு வந்திருக்காரு. அப்படியா? வந்து இந்த மாதிரி முதன் மந்திரி இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டார். நீங்கள் வேணும்னா கேட்டு பாருங்க. பல்லக்கு தூக்கிட்டு வந்தவங்க கிட்டையும் கேளுங்க, பல்லக்கு தூக்கிகள் கிட்டையும் கேளுங்க, கூட பத்து வீரர்கள் போயிருந்தாங்க அவங்க கிட்டையும் கேளுங்க. யாரையோ யாரோ ஒரு பெண்ணை வந்து கூட்டிகிட்டு வர சொன்னாருன்னு சொல்லுவாங்க அப்படின்ட்டெல்லாம் வந்து சின்ன பழுவேட்டரையர் குற்றச்சாட்டுக்கு மேலே குற்றச்சாட்டாக வச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து விடாமல் இந்த மாதிரி பேசிட்டு அதனால எனக்கு என்னன்னா உங்களோட பாதுகாப்பு தான் முக்கியம். உங்களோட பாதுகாப்புக்காக தான் நான் வந்து இதெல்லாம் பேசுகிறேன். நான் இதெல்லாம் பேசுகிறத நினச்சி என்னை நான் வந்து எதுவும் வேறு எதுவும் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. வேறு யாரையுமே எதையுமே நான் வந்து உள்ளே விட மாட்டேங்கிறேன், யாரையுமே வந்து நம்ப மாட்டேங்கிறேன்னு நினைக்காதீங்க. உங்களோட பாதுகாப்பு தான் எனக்கு முக்கியம் அப்படின்ட்டு சின்ன பழுவேட்டரையர் சொல்கிறாரு. அப்புறம் சின்ன பழுவேட்டரையர் இப்படி சொ என்ன சொல்கிறாருன்னா, அது மட்டும் இல்லை, இந்த அதாவது பெரிய பழுவேட்டரையர், அதாவது எங்கள் அண்ணனோட அரண்மனையில் யாரோ ஒருத்தங்க செவுரேறி குதிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் யாருன்னு பார்த்தா என்னன்னு பார்த்தா நிலவரையில் கூட யாரோ ஒரு ஒருத்தன் போய் நின்றுருக்கான். அவன் யாருன்னு போய் பா பார்த்துட்டு எனக்கு வந்து அந்த ஒற்றன் ஒரு ஒற்றன் இருக்கான். அந்த ஒற்றனை வச்சு பின்தொடர்ந்து போனப்போ அந்த அரண்மனையில் பெரிய பழுவேட்டரையரோட அரண்மனையில் கு செவிரேறி குதித்தது யாருன்னு பார்த்தா அது வந்து முதன் மந்திரி அனிருத்தரோட அருமை சீடன் ஆள் அந்த ஆழ்வார்க்கடியான் தான். அவன்கிட்ட அவனை பிடிச்சிட்டு வந்தாங்க. அவனை பிடிச்சிட்டு வந்து இந்த மாதிரி நான் எதுக்கு நீ பெரிய பழுவேட்டரையரோட அரண்மனையில் செவிரேறி குதிச்ச அப்படின்னு கேட்டால் அவன் வந்து முதன் மந்திரியோட கட்டளை தான், அதனால தான் அவரோட கட்டளைக்கு ஏற்ற மாதிரி தான் நான் வந்து என்னோடய வேலையை தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி சொன்ன உடனே சரி இன்னைக்கு சாயங்காலம் முதன் மந்திரி அனிருத்தர் வருவார், அவர்கிட்ட நான் வந்து விசாரிக்கிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்ட்டு சக்கரவர்த்தி சொல்கிறாரு. அப்படி சொல்லும் போது பார்த்தா சின்ன பழுவேட்டரையர் சொல்கிற விஷயத்தெல்லாம் சின்ன சொல்கிற செய்தியெல்லாம் கே கேட்ட உடனே இவருக்கு ரொம்ப இன்னும் மனசு ஒரு மாதிரி ஆயிடுது. அவர் மனக்குழப்பம் இன்னும் ஜாஸ்தியாகிடுது. அவர் அதையே யோசிச்சுட்டு இருக்காரு. உடனே சரி இது வந்து மாமந்திரி வர நேரம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சின்ன பழுவேட்டரையர் என்ன பண்ணுறாருன்னா அங்கே சக்கரவர்த்தியோட இடத்த விட்டு அவர் வந்து வெளியில் போகிறாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து சூரியன் அஸ்தமிச்சதுக்கப்புறமா வந்து அனிருத்தர் வராரு. அனிருத்தர் வர்றதுக்கு முன்னாடி இங்கே வந்து ஆழ்வார்க்கடியான் அப்புறம் இந்த பூங்குழலி எல்லாருமே வந்து அங்கே இருக்காங்க. அவங்களோட வந்து பே பேசுகிறாங்க. அப்போ ஆழ்வார்க்கடியான் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி நான் வந்து ஊமை ராணியை தேடிட்டு போனேன். அவங்க ஏதோ ஒரு சந்துக்குள்ளே போனாங்க, அதுக்கப்புறம் திரும்ப வரவே இல்லை. அவங்க ஒருவேளை திரும்ப வந்து போயிருக்கணும், இந்த ஊரை விட்டே போய்க்கலாம் அப்படின்ட்டுலாம் வந்து சொல்கிறாரு. அப்புறம் சந்துக்குள்ளே போனோடனே அவங்க அவங்க வந்து பழுவேட்டரையரோட அரண்மனைக்கு அரண்மனையில் செவுரேறி குதிச்சாங்க. அவங்க எங்கே போகிறாங்கன்னு பார்க்குறதுக்கு நானும் பார்த்தேன். பெரிய பழுவேட்டரையரோட அரண்மனை தோட்டத்தில் பார்த்த மாதிரி ஞாபகம். சரின்ட்டு நான் வந்து செவுரேறி குதித்து போய் பார்த்தேன். போய் பார்த்து அவங்கள கூப்பிட்டு வரலான்னு நினச்சேன். அதுக்குள்ளே என்னை வந்து சின்ன பழுவேட்டரையரோட ஆட்கள் வந்து பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி என்னன்னு கேட்டாங்க. அவங்கக்கிட்ட எப்படி குருவே நான் வந்து உண்மையை சொல்ல முடியும்? அதனால நீங்கள் இட்ட கட்டளைன்னு சொல்லி நான் எப்படியோ விடுதலை அடைஞ்சிட்டேன். ஆனால் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க வந்து இங்கேருந்து போயிருப்பாங்க அப்படின்ட்டு ஆழ்வார்க்கடியான் சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே அனிருத்தருக்கு ரொம்ப கவலையாயிடுது. ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே அங் அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்து கோட்டை வாசல் வாசலில் அவங்க வந்து இல்லாமல் போயிட்டாங்க. அதுக்கு இந்த ஓடகக்கார பெண் பூங்குழலி தான் காரணம் அப்படின்ட்டு அவர் வந்து நினைக்கிறாரு. சார் கைக்கு எட்டினது இப்படி த தவற விட்டுட்டேனே அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. அப்படி சொல்லிட்டு இந்த மாதிரி எங்கே இருப்பாங்க ஊமை ராணி, ஒரு வேளை எங்கேயும் போயிருப்பாங்களோ அப்படின்ட்டெல்லாம் வந்து யோசிக்கிறாரு. அப்படி யோசிக்கும் போது அவருக்கு வந்து என்னன்னா, ஊமை ராணியை எப்படியோ தேடி கண்டுபிடிச்சாச்சு. தேடி க கண்டுபிடிச்சிட்டு அப்புறமா சக்கரவர்த்தியை போய் பார்க்கலாம். கண்டுபிடிச்சதுக்கப்புறம் வந்து சக்கரவர்த்தி போய் பார்த்து இந்த விஷயத்த சொன்னதுக்கப்புறம் அந்த இதெல்லாம் வந்து அவங்கள சக்கரவர்த்திக்கு முன்னால் போய் நிறுத்தலாம் அப்படின்ட்டு நினச்சிருந்தாரு. ஆனால் வந்து அவங்க வந்து இப்போ எங்கே இருக்காங்கன்னு முதன் மந்திரிக்கு தெரியலை. அதனால வந்து இந்த மாதிரி அவர் சரி என்ன பண்ணுறது, போய் ரொம்ப நாள் ஆச்சேன்ட்டு அவரும் அங்கே சக்கரவர்த்தியை போய் பார்க்க போகிறாரு. அங்கே அங்கே வந்து பக்கத்து அறையில் தான் இருந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஊமை ராணி எங்கே போனாங்க அப்படிங்கிறது தெரியலை அப்படின்னு ஆழ்வார்க்கடியான் சொன்ன உடனே அது வந்து முதன் மந்திரிக்கும் ஒரு அதிர்ச்சியான செய்தியாக தான் இருக்குது. நம்ம குந்தவைக்கும் ரொம்ப அதிர்ச்சியான செய்தியாக தான் இருக்குது. ஏன்னா குந்தவையும் ரொம்ப சந்தோஷப்பட்டா ஊமை ராணி கிடைச்ச உடனே. அது அது வந்து இப்படி கிடைச்ச உடனே வந்து இது பண்ணலாம், பிரச்சனையெல்லாம் வந்து தீர்ந்துடும் அப்படின்ட்டெல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தார். ஆனால் அந்த நேரத்தில் ஊமை ராணி எங்கே போனாங்கன்னு இப்போ யாருக்குமே தெரியலை. இப்போ வந்து எங்கே வந்து போகிறாருன்னா இது அனிருத்தர் அங்கே சக்கரவர்த்தியோட இடத்துக்கு போகிறாரு. சக்கரவர்த்தியோட இடத்துல பார்த்தா அங்கே அவர் இந்த மாதிரி ரொம்ப சோர்வாக இருக்காரு, பார்க்குறதுக்கே ரொம்ப சோர்வாக இருக்க மாதிரி இருக்குது. அப்புறமா அனிருத்தர் வந்து வழக்கமாக சக்கரவர்த்திக்கும் மகாராணிக்கும் கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்துட்டு அவர் வந்து விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இந்த மக்களுக்கு வந்து புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யணும், இதை செய்யணும் எல்லான்ட்டு சக்கரவர்த்தி சொல்கிறாரு. அதெல்லாம் வந்து ஓரளவு முடிச்சாச்சு, என்னென்ன உதவி செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சாச்சு அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சக்கரவர்த்தி இந்த மாதிரி கேட்குறாரு, நீங்கள் ஏன் இந்த மாதிரி என்கிட்ட அந்த விஷயத்த சொல்லலை? அதாவது என்னென்னா, ச கோடிக்கரையிலேருந்து ஒரு பெண்ணை ப பலவந்தமாக இழு கொண்டு வந்து ப பழுவேட்டரையர்களோட மூடு பல்லக்கில் வேற கொண்டு வந்திருக்கீங்க. அந்த விஷயத்த என்கிட்ட ஏன் சொல்லலை? அதை வந்து சின்ன பழுவேட்டரையர் என்கிட்ட சொல்கிறாரு அந்த விஷயத்த அப்படின்னு சொன்ன உடனே, அது நான் வந்து ஒரு விஷயத்துக்காக தான் அதை உங்ககிட்ட சொல்லலை. அதை சொன்னால் நீங்கள் இன்னும் மன மனசு உங்களுக்கு கஷ்டமாக இருக்குமே, உங்களை எதுவும் நான் வந்து தொந்தரவு பண்ணக்கூடாதுன்ட்டு தான் சொல்லலை. அது அந்த வேலையை முடித்தக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட சொல்லலான்னு இருந்தேன். ஆனால் அதுக்குள்ளே சின்ன பழுவேட்டரையர் வந்து சொல்லிட்டாரு. அப்புறம் எதுக்கு இந்த மாதிரி ஆழ்வார்க்கடியானை பற்றியும் கேட்குறாரு. ஆழ்வார்க்கடியானை பற்றி கேட்டோடனே அவர் வேறு விஷயத்த சொல்கிறாரு. அப்புறம் இந்த மாதிரி என்னென்னா, ரொம்ப கவலை அடைகிறாரு. யார்? நம்ம சக்கரவர்த்தி. யாருமே என்கிட்ட எதையுமே வந்து சொல்லவும் மாட்டேங்கிறீங்க, என்ன நடக்குது நாட்டில் அப்படிங்கிறது கூட எனக்கு தெரிய மாட்டேங்குது, எல்லாத்தையுமே மறைக்கிறீங்க, எல்லாரும் எனக்கு எதிராக தான் இருக்கீங்க, வந்து இந்த உலகமே எனக்கு எதிராக இருந்தாலும் என்னோட பொண்ணு குந்தவை வந்து என் பக்கம்தான் இருப்பான்னு நினச்சேன். ஆனால் அவளே எனக்கு எதிராக சூழ்ச்சியெல்லாம் செய்கிறா, என்னன்னே தெரியலை. வந்து இந்த மாதிரி நாகைப்பட்டினம் க கடலில் விழுந்து இறந்துட்டான் அப்படின்னு நான் நினச்ச அருண்மொழிவர்மன் வந்து இப்போ கடல்ல இருந்து கரை ஒதுங்கி இங்கே நாகைப்பட்டினத்தில் தான் இருக்கான்னு குந்தவை சொல்கிறா. அது இவ்வளோ நாளாக வந்து என்கிட்ட சொல்லாமல் நேற்று ராத்திரி தான் என்கிட்ட அந்த விஷயத்தையே சொன்னான். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு இந்த விஷயம் தெரி தெரியாமல் இருந்திருக்காது. அவன் என்னடான்னா நேற்று சொன்னான், ஆனால் நீங்கள் சொல்லாமலே இருந்திருக்கீங்க. ஏன் என்னை வந்து எல்லாரும் ஒதுக்குறீங்களா? எல்லாரும் நினைக்கிற மாதிரி எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, என்கிட்ட எதையுமே சொல்ல வேணாம், நீங்களாவே எல்லாம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. என் என் கூடவே இருக்கிறது கடைசியில் யாருன்னா என் பக்கத்தில் உட்காந்துருக்காரு இந்த வானமாதேவி தான் அப்படின்னு சொல்லிட்டு ம ராணியை வந்து காமிக்கிறாங்க. அப்படி நான் இறந்து போகும்போது கூட என் கூடயே இறந்து என் கூடயே இருந்து என் கூடயே எல்லாமே பது பகிர்ந்துட்டு இந்த மாதிரி என் கூடயே இறந்தும் போக போகிறா, அவள் தான் வந்து கடைசி வரைக்கும் என் கூட இருப்பா போல இருக்கு, நீங்கள் யாருமே கடைசி வரைக்கும் என் கூட இருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டெல்லாம் வந்து சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே ராணி வந்து எந்திரிச்சு பக்கத்து அறைக்கு போயிடுறாங்க. இதை கேள்வி இந்த இதை கேட்டதும் அனிருத்தர் வந்து ரொம்ப மனசு கஷ்டம் அடைஞ்சு அவர் வந்து இந்த மாதிரிலாம் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது குந்தவை வந்து உங்ககிட்ட அந்த விஷயத்த சொல்லாமல் இருந்ததுக்கு ஒரு காரணம் இருந்திருக்கும். அவ வந்து இந்த மாதிரி விஷயத்த சரியானதுக்கப்புறம் சொல்லியிருக்கலாம் அப்படின்னு நினச்சிருப்பா. நீங்கள் அதுக்கே நீங்கள் ரொம்ப கவலைப்படுறீங்க. அருள்மொழிவர்மனுக்கும் ஒன்றும் ஆகலை, அங்கே ஆதித்த கரிகாலனுக்கும் ஒன்றும் ஆகலை, வந்து இந்த மாதிரி இதாக இருந்திருக்கும் அப்படின்ட்டெல்லாம் வந்து சொல்கிறாரு. அப்புறம் இங்கே இவங்க முதன் மந்திரி, அதுக்கப்புறம் குந்தவை, பூங்குழலி எல்லாரும் நின்று பேசிகிட்டு இருந்தாங்கல்ல, அங்கே என்ன இந்த மாதிரி பேசினாங்கன்னா, ஆழ்வார்க்கடியான் வந்து இந்த மாதிரி நீங்கள் சொன்னதாக சொல்லி நான் வந்து தப்பிச்சிட்டேன், ஊமை ராணி எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரியலை, ஊமை ராணியை தேடிட்டு தான் போனேன், அவங்க வந்து பெரிய பழுவேட்டரையரோட தோட்டத்தில் தான் தோட்டத்துக்குள்ளே போன மாதிரி இருந்தது, ஆனால் அங்கே ஆளே காணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொன்னார்ல. அப்புறமா வந்து என்ன யோசிக்கிறாங்கன்னா, அதாவது பெரிய பழுவேட்டரையரோட அரண்மனையில் வந்து ஒரு சுரங்கப்பாதை இருக்குது. அந்த சுரங்கப்பாதை வழியாக போனால் வெளியில் யாருக்கும் தெரியாமல் அப்படி வெளியில் கோட்டையை விட்டு வெளியில் போயிடலாம் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்களே. அப்படி வெளியில் போயிருப்பாங்களா அப்படின்னு சொல்லும்போது முதன் மந்திரி சொல்கிறாரு, இந்த மாதிரி அது எல்லாரும் வாணர் குலத்து வீரன் இந்த வந்தியத்தேவன் மாதிரி எல்லாருக்குமே அதிர்ஷ்டம் அமைஞ்சிருமா, அவங்க இங்கே தான் எங்கேயாவது இருப்பாங்க, எப்படியாவது நம்ம வந்து தேடி கண்டுபிடிக்கணும், தேடி கண்டுபிடிச்சி சக்கரவர்த்தி முன்னால் அந்த போய் நிறுத்தணும், அப்போ தான் அவர் மனசு கொஞ்சம் சாந்தி அடையும் அப்படின்ட்டுலாம் வந்து சொல்கிறாரு. அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கும்போது தான் அப்படி இதெல்லாம் ப பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் வந்து என்ன ஆகுதுன்னா, அங்கே சக்கரவர்த்தியை போய் பார்த்துட்டு, அதாவது அனிருத்தர் பார்க்குறதுக்கு ஆழ்வார்க்கடியானும் இவங்களும் சக்கரவர்த்தியை பார்க்குறதுக்கு பூங்குழலி போகணுங்கிறான். ஆனால் பூங்குழலி கிட்ட என்ன சொல்கிறான்னா, நீங்கள் எல்லாம் இங்கேயே இருங்க, நான் மட்டும் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு அவர் வந்து சொல்லிட்டு பூங்குழலியையும் ஆழ்வார்க்கடியானையும் வந்து குந்தவை கிட்ட விட்டுட்டு இவர் மட்டும் போய் பார்க்குறாரு. இதுக்கப்புறம் என்ன மாதிரி இதெல்லாம் நடக்குது கதையில் அப்படிங்கிறதெல்லாம் வந்து என்ன மாதிரி விஷயம்லாம் நடக்குது, ஆதித்த கரிகாலன் அதுக்கப்புறம் வந்தியத்தேவன் இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். வந்தியத்தேவன் திரும்ப வரானா, நந்தினி வந்து என்ன பண்ண போகிறா, அதுக்கப்புறம் ஊமை ராணியை க கண்டுபிடிக்க போகிறாங்களா, ஊமை ராணி அங்கே சுந்தர சோழரை வந்து அங்கே மேல் மாடத்துல இருந்து தான், மாடியில இருந்து தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க அங்கே மேலே இருக்கிறது யாருக்குமே வந்து தெரியலை. அங்கே வந்து சுந்தர சோழரோட நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க, அதையும் பா பார்த்துட்டு இருந்தாங்க. சுந்தர சோழரை பார்த்தோன்னே அவங்களுக்கு வந்து பழைய ஞாபகம்லாம் வந்தது. இதெல்லாம் வந்து ஊமை ராணி எப்படி அங்கே போக போகிறாங்க, பூங்குழலியை போய் பார்க்க போகிறாங்களா, இல்லை நேரடியாக சுந்தர சோழரையே போய் பார்ப்பாங்களா, என்ன நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். டெய்லி வந்து உங்களுக்கு வீடியோ வீடியோவாக போட்டுறேன்.
வரேன்டா ஐயாச்சாமி.
தினம் வந்து போடுறியா?
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.